தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். சொல்ல முடியாத துயரங்களும் சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் சந்திச்சுட்டு இருந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது 5 வருஷ காலகட்டம் அப்படிங்கிறது சவால் நிறைந்ததாகவும் சங்கடம் நிறைஞ்சதாகவும் இருந்தது. நிறைய பேருக்கு உடல்நிலையில ஆக்சிடென்ட்ஸு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கும்பராசிக்காரங்களை ஒரு பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க. நிறைய விஷயங்கள் உடல் சார்ந்த பிரச்சனைகளும் பணம் சார்ந்த பிரச்சனைகளும் மிகப்பெரிய ஒரு அசிங்கத்தையும் அவமானத்தையும் கண்டிப்பாக இந்த காலகட்டங்களை கொடுத்து அந்த சவால்களை ஏற்று விடாமுயற்சியுடன் மீண்டு கொண்டு வர இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு இனிமேட்டு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோயிலில் இருக்கிற கோபுரத்துக்கு கும்பம் அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்களோட வாழ்க்கையில் உயர்ந்த சிந்தனைகளும் உயர்ந்த எண்ணங்களும் உயர்ந்த விஷயங்களும் உங்களை வழி நடத்தி போயிட்டு இருக்கிறதுனால தான் அந்த 5 வருஷம் அப்படிங்கிறது மிக அழகாக சமாளித்து கொண்டு வந்திருக்கிறது. இப்போ வர காலமாவது ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னு கண்டிப்பாக வந்து கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மார்ச் 8 வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பயிற்சி மாற இருக்கிற காலகட்டத்திலேருந்து உங்களுக்கு கோல்டன் பீரியட்னு கூட சொல்லலாம். ஆனால் என்ன அப்படின்னா 5 வருஷ காலங்களில் நீங்கள் ஏற்று வந்த சவால்கள் நிறைந்த இடங்களில் மாறி இப்போ பாதசனியாக இறங்கி வரும்போது கண்டிப்பாக தன குடும்ப வாக்கில் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த 5 வருஷ அளவுல பிரச்சனைகள் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. கும்பராசிக்காரங்களுக்கு 2 கூடிய அந்த சனி வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு கூட கொஞ்சம் பொருளாதார சிக்கலையும் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகளும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடிய வாக்குஸ்தானத்தில் வந்து சனி உட்கார்றதுனால கொஞ்சம் பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் இருக்கும். 5 வருஷத்துல சவால்களையும் சங்கடங்களையும் மீண்டு வந்து ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு ஆன பிறகு உங்களை கேலிகளும் விமர்சனங்களும் அள்ளி திரிப்பாங்க. அதை பார்த்து கோவப்பட்டு வாக்குகளை விட்டுறாதீங்க. அப்போ மிகப்பெரிய பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கும். இந்த காலகட்டங்களை ரொம்ப அமைதியாகவும் பொறுமையாகவும் உங்கள் 2.5 வருஷ காலங்களை நீங்கள் அனுபவிச்சுட்டு வந்திருக்க காலங்களில் இனிமேட்டு வரக்கூடிய காலங்களை பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு பெருமையை சேர்த்து கொடுத்துரும். அதே மாதிரி கும்பராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்கள் 5 இருக்கக்கூடிய குரு அப்படிங்கிறவர் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களே ஏப்ரல் மே வரைக்கும் கொடுப்பார். நிறைய பேர்த்துக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆயிருக்கும். திருமணம் ஆகிற உடனே குழந்தை பிறக்கக்கூடிய யோகா பிராப்தம் அப்படிங்கிறது இந்த மே மாசத்துக்குள்ள இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். 6ல வர குருவுக்கு மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்குங்க. நோய், எதிரி, கடன் இதெல்லாம் ஒன்று சிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்குங்க. ஆனாலும் 6ல இருக்கக்கூடிய அந்த குரு 2ஆம் வீட்டையும் பார்க்கறாரு. பார்க்குற இடத்துல எல்லாம் பலன் சொல்லுவாரு. அப்படிங்கும் போது தொழில் நல்லா இருக்கும். தன குடும்ப வாக்கில் இருக்கக்கூடிய சில சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது கட்டுக்குள்ள கொண்டு வருவீங்க அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி குரு வந்து உங்களுக்கு நன்மை பண்ணுவாரா அப்படின்னு கேட்டால் புத்திரவழியில் நல்ல நன்மைகள் பண்ணுவார். உங்களுக்கு பிள்ளைங்களால் ஒரு சில சங்கடங்கள் தீர்ந்து நல்ல ஒரு வாக்கிய பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்து கிடையாது. நிறைய பேர் இந்த காலகட்டங்களில் சொத்து சுகங்களை சேர்க்கணும், வீடு மனை வண்டி வாகனம் அப்படி வாங்கக்கூடியதாக இருக்கும். நிறைய பேர் நோய் எதிரி கடன் எல்லாம் கட்டுக்குள்ளே கொண்டு வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம். அசிங்க அவமானம் படுற இடத்துல நல்ல வெற்றிகளை குவிக்கக்கூடியதாகவும், இந்த 8ல் குரு பார்க்கும்போது அதனால் வருகின்ற பிரச்சனைகள், போக்குவரத்து, வரவு செலவுகள் எல்லாமே கட்டுக்குள்ளே கொண்டு வர போகிறீங்க. மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடை போகிறீங்க. குரு பலன் உச்ச குரு வந்து உங்களை கும்பராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக அந்த உச்ச குரு வரும்போது நல்லது பண்ணுவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா மே மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மறைமுக எதிரிகள் தோன்றக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். நோய் எதிரி கடன் இந்த மூணுத்தில் ஏதாவது ஒரு சிக்க வைக்கும். அதனால் ஒரு பார்த்து ஜாகிரதையாக நீங்கள் வாழணும். அதே கும்பராசிக்காரங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு புது தெம்பும் புது புத்துணர்ச்சியும் ஏற்பட போகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த 2ஆம் இடத்து சனிங்கிறது வந்தாலும் ஜென்ம சனி மறையிறது, ஜென்மசனி போகிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய நல்ல ப்ராப்ளம். ஜென்மசனி இருந்தால் மன உளைச்சல், மன தைரியத்தை விட்டுருப்பீங்க. நிறைய நேரத்தில் உங்களுடைய இயல்புக்கு மாறின செயல், நான் நல்லது தாங்க பண்ண போனேன் ஆனால் கெட்டதாக மாறுதுங்க, அவங்க புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்க காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆண்டவனுடைய புண்ணியத்தில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு கும்பத்துக்கு இருக்கக்கூடிய இருக்கிற எந்த இடத்துல சுப காரியங்கள் நடக்குமோ அது மாதிரி இப்போ சுப காரியங்கள் திளைக்கக்கூடியதாக இருக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கண்டிப்பாக இந்த காலகட்டங்களை கொடுத்தே தீரும். கும்பராசிக்காரங்க எந்த வகையில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, சர்வதோஷங்கள் கும்பராசிக்காரங்களுக்கு ராகு கேது ராசியிலையும் அதே மாதிரி 7ல் கேதுலும் இருக்கும்போது மனைவி வழியில் நிறைய சங்கடங்கள், உளைச்சல் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படக்கூடியதாக இருக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி 1ல் ராசியிலே வந்து ராகு உட்கார்ந்துருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய மன உளைச்சலை கொடுத்துரும். என்ன பண்ணாலும் ஒரு தெளிவான முடிவு இருக்காது, ஆசிலேஷன்லேயே இருப்பீங்க. இந்த ஆசிலேஷன் போகிறதுக்கு தான் ராகு கேது அப்படிங்கிற ராகு காலத்தில் வெள்ளிக்கிழமைகளை விளக்கேற்றி வர்றது, குலதெய்வ அனுகிரகம் பண்ணுறது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பெரிய ஒரு மாற்றங்களை ஏற்றங்களை கண்டிப்பாக கொடுத்தே தீரும். மிகப்பெரிய ஒரு வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் ராசியில் இருக்கக்கூடிய அந்த ராகு அப்படிங்கிறது தடைகளை கொடுப்பார். ஆனால் உங்களுடைய மன தெளிவு இருந்தால் தானே அடுத்த நிலைக்கு போக முடியும். அப்படிங்கிறதுனால வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகு காலங்களில் கண்டிப்பாக விளக்கேற்றி வழிபடுறது அப்படிங்கிறது இந்த ராகு கேது தோஷங்கள் இருக்கும். ரொம்ப நாளாக திருமணம் ஆகாதவங்க திருமண தடையை இந்த ராகு கேது உருவாக்குவார். அப்படின்னால ஒரு தடவை திருநாகேஸ்வரம் சென்று வருவது, இல்லைங்க என்னால் முடியவே முடியாது அப்படின்னா வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு காலங்களில் விளக்கேற்றி மனதார வழிபடுறதும் குலதெய்வ வழிபாடும் ரொம்ப முக்கியமானது கும்பராசிக்காரங்க. நிறைய பேர் கும்பராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் தெய்வம் இல்லைப்பா, எனக்கு வந்து எந்த தெய்வமும் சப்போர்ட் பண்ணல, எந்த சாமியும் எனக்கு கும்பிடல, இனிமேல் நான் கும்பிடவே மாட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ முது மன தெளிவை கொடுப்பாரு. கண்டிப்பாக குலதெய்வத்தை உங்களோட அனுகரிக்க வைப்பார். அதனால் நீங்கள் தேடி அதை போகும்போது உங்களை தேடி அவர் 10 அடி வைப்பார். கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கை மாற்றங்கள் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நடந்தே தீரும். 2ல் வரக்கூடிய சனி அப்படிங்கிறது பயப்பட தேவையில்லை. ஜென்ம சனி விலகிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நல்ல காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கெட்டது நடக்காமல் இருக்கிறது மிகப்பெரிய நன்மை அப்படிங்கிறது பட்சத்தில் அப்படின்ற அடிப்படையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை ஸ்தானத்தை கண்டிப்பாக முயன்று முயற்சி பெற்று விடாமுயற்சியோட வெற்றியை பெற போகிறீர்கள். அதுக்கு கும்பராசி தன்னுடைய இயல்பு நிலைக்கு மாறாக எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காம நல்ல வகையில் உங்களுடைய பணிகளை அன்றாட செய்யக்கூடிய பணிகளை செய்து வரும்போது நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். கடவுளுடைய துணை அப்படிங்கிறது நீங்கள் ஏற்படுத்திக்க வேண்டும். அப்போதான் மிகப்பெரிய ஒரு வெற்றிகளை அப்படிங்கிறது சாதனைகளை குவிக்க முடியும். சோதனை காலங்கள்லாம் மீண்டு வந்துட்டீங்க, ஓரளவுக்கு கீழே இறங்கிடுச்சு சனி பகவான் அப்படிங்கும் போது குரு பகவானுக்கும் நீங்களுக்கு நல்லது பலனை கொடுக்க போகிறாரு. சர்பதோஷத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதை நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்க வேண்டாம். வழிபாடுகள் மூலியமாக சரி செய்ய வேண்டும். அப்போது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிச்சத்துக்கு வரும். இந்த காலகட்டங்களில் என்ன தசா புத்தி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். மிகப்பெரிய ஒரு வெளிச்சத்தை அது கண்டிப்பாக கொடுத்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். கும்பராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். அதே சமயத்தில் உங்கள் நன்மைகளும் அதிக அளவில் நடக்கக்கூடிய யோக பிராப்தமும் இருக்கும். பாத சனி வர்றது தான் கொஞ்சம் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுத்தும். ஆறில் வரக்கூடிய குரு பிரச்சனை, அதே மாதிரி கோச்சார ரீதியான அந்த சர்வதோஷமும் ஒரு பிரச்சனையை கொடுக்கும். அதுக்கான சில பரிகார வழிபாடுகள் பண்ணிட்டீங்கன்னா நல்ல முறைகளில் அது வேலை செய்யும். அதே மாதிரி உங்களுக்கு இப்போ இருக்கிற தசாபுத்திகள் உங்கள் ஜாதகத்தில் என்ன இருக்குன்னு பாருங்கள். அந்த தசாபுத்தி போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கிட்டயோ இல்லை என்கிட்ட கீழே இருக்கிற அந்த ஸ்கிரிப்ட் நம்பருக்கோ நீங்கள் கால் பண்ணி கேட்டிங்கன்னா உங்கள் தசாபுத்திகள் நல்லா இருக்கா, கோச்சார ரீதியாகவும் எப்படி இருக்கா அப்படின்னு இணைத்து வைத்து மிகப்பெரிய அளவில் பலன்கள் உங்களுக்கு மாறுபடும். அந்த மாறுபடுற பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ப்ரீ பிளான் பண்ணி உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் 2026 மிகப்பெரிய மன உளைச்சலும் மன வேதனைகளும் விலகி ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நகர்ந்து போய்கொண்டு இருக்கிறீர்கள். அது மிகப்பெரிய வெற்றி கனிகளை பறிக்கிறதுக்காக கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு விதையாக ஆரம்பிக்க போகிறது. அதனால் வெற்றிகளை உங்கள் வசமாக்கும் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.